டேய் மாஸ்டர், Orange juice வேணும்னா பழமா வாங்கி ஜூஸ் போட்டு குடியேண்டா. என்ன இந்த கர்மத்தில் வாங்கி குடிக்கிற?
ஏய், எவனா பழம் வாங்கி ஜூஸ் போட்டு அதுக்கெல்லாம் டைம் ஆகாது. டக்குன்னு இந்த பவுடர் எடுத்தோமா, கோல்ட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணோமா, குடிச்சோமான்றதை விட்டுட்டு வந்துட்டான்.
டேய், இவங்க சோம்பேறித்தனத்தை வச்சு தானே நீங்களாம் சேல் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, ஒரு பாக்கெட்ல எவ்வளோ ஆரஞ்சுடா போட்டிருக்கீங்க?
ஐயோ, டக்குன்னு கேட்டானே, என்ன சொல்றது?
டேய் சொல்றா.
அதுவா, அங்கே பாரு,
zero point nine percent orange இருக்குடா. அடா பாவீங்களா, வெறும் ஜீரோ பாயிண்ட் நைன் பர்சன்ட் தான் ஆரஞ்சு இருக்காடா, ஒரு பர்சன்ட் கூட இல்லையாடா. அப்ப மீதி என்ன தான்டா இருக்கு அதுல?
மீதி என்ன, வெறும் நைன்டி த்ரீ கிராம் தான் ஒயிட் சுகர் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம்
இது நைன்டி த்ரீ கிராமா? டேய், நூறு கிராம் பவுடர்ல நைன்டி த்ரீ கிராம் சுகர் தான் இருக்காடா. இது டெய்லி குடிச்சா நாற்பது வயசுல டயபெட்டிஸ் வந்துடுமேடா. வெயில் காலத்துல இவன் குடிக்கிறது இல்லாம சின்ன பசங்களை வேற கொடுக்குறானடா.
ஏய், யாரா இவன்? ஆடிங்க, உங்களை யாரா டெய்லி குடிக்க சொன்னது? இது அக்கேஷனல் ட்ரிங்க், டெய்லிலாம் குடிக்கக்கூடாது.
டேய், நீங்க போடுற ஆட்ல அப்படிலாம் எதுவும் சொல்லவே இல்லையடா. ஒரு சின்ன பாப்பா வச்சு இது பிரேக் டைம்ல டேங்க் டைம் சொல்லி குடிக்க சொன்னீங்களேடா.
டேய், ஓரமா அந்த மூலையில பாடுறா, அங்கே போட்டிருக்கா it is occasional ட்ரிங்க்னு. கண்ணு தெரியாது போல இருக்கு.
கண்ணு நல்லா தெரியுறவங்களுக்கு கூட அது சரியா தெரியாதேடா. அங்க என்னடா பைனாகுலர் வச்சுடா பார்க்க முடியும்? சரி, ஆரஞ்சே போடாம எப்படி ஆரஞ்சு கலர்ல இருக்கு உங்களுக்கு?
ஏ, அதுக்கு தான் நாங்கள் ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் யூஸ் பண்ணுறோம். One nought two, one ten, one seventy ஒன்று.
ஒன் செவன்ட்டி ஒன்னா அப்படின்னா டைட்டானியம் டை ஆக்சைடு தான்டா. அதனால கேன்சர் வரும்ட்டு யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல பேன் பண்ணிட்டாங்களாடா. நிறைய ரிசர்ச் போயிட்டு இருக்குடா.
ஏ, இந்தியன்ஸ்க்குலாம் ஒன்றும் ஆகாதுடா.
கிச்சானாலே இளிச்சவாய் தான்டா. ஒரு மொபைலை பார்த்து வாங்குற எங்களுக்கு சாப்பிட்ற ஃபுட்டோட இன்கிரீடியன்ட் நாலேஜ் இல்லாத தான்டா இதுக்கெல்லாம் காரணம்.